லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். குரு பகவான் தோஷம் நீங்க என்ன பரிகாரம் செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். நமக்கு கிரகங்களினால் தோஷம் ஏற்பட்டால் குருவிடம் போய் முறையிடுவோம். ஆனால் அந்த குருவே நமக்கு தோஷமாக அமைந்துவிட்டால் என்று யாரும் பயப்பட தேவையில்லை. அதனால் நமக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அதே சமயம் குரு என்ற முறையில் நமக்கு அவர் நல்ல பாடங்களையும் கற்றுத்தருவார். வியாழன் புத்திகாரகன். அவர் வலுவிழந்தால் ஏற்படும் பிரச்சனைகளை பற்றி பார்க்கலாம். குழந்தைகளின் ஆரோக்கியம் சீர்கெடுவது, வாரிசுகளுடன் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுவது, அவர்கள் பிரிந்து போக நேரிடுவது, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வியாழ பகவான் தோஷத்தால் ஏற்படலாம். ஞாபக மறதி, பெண்களுக்கு கருப்பை கோளாறு, வயிறு உபாதை, தலை சுற்றல், இரத்த அழுத்த மாறுபாடு, பரம்பரை நோய் பாதிப்பு, படபடப்பு, மன அழுத்தம் போன்ற உபாதைகள் மாறி மாறி வரலாம். செலவுகள் இரட்டிப்பாகும். குருதோஷத்தில் இருந்து உங்களை பாதுகாப்பது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். வியாழக்கிழமை சூரிய உதயத்தின் போது வீட்டு பூஜை அறையில் 5 அகல் தீபம் நெய் வைத்து ஏற்றி வையுங்கள். தட்சிணாமூர்த்தியை மனதார வழிபடுங்கள். அடிக்கடி ஆலங்குடி, திருச்செந்தூர் மந்திராலயம், தூத்துக்குடி ஆழ்வார் திருநகரி ஆகிய தலங்களில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று மனதார வழிபடுங்கள். அந்த கோவிலுக்கு போகும் முன்பு 40 லட்டுக்கும் குறையாமல் ஏழை அல்லது பக்தர்களுக்கு விநியோகம் செய்யுங்கள். உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கும் தட்சிணாமூர்த்தியை அடிக்கடி சென்று வழிபட்டு வாருங்கள். தங்கத்தினால் ஆன ஏதாவது ஒரு ஆபரணத்தினை உடலில் அணிவது நல்லது. அவரவர் வசதியை பொறுத்து அணியலாம். அல்லது மஞ்சள் நிற கல்லாலான மோதிரம் அல்லது பிரேஸ்லெட்களை அணியலாம். அல்லது மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வைத்தும் வழிபடலாம். யானையை பார்க்கும்போது அல்லது கோவில் யானைக்கு மஞ்சள் வாழைப்பழம் இயன்ற அளவு வாங்கி கொடுங்கள். குரு காயத்ரி மந்திரமும் தட்சிணாமூர்த்தி துதிகளையும் எப்பொழுதும் மனதார பாராயணம் செய்யுங்கள். இதில் உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். குருதோஷம் நிச்சயம் விலகி குருவருள் பரிபூரணமாக கிடைக்கும். நன்றி.